ரெண்டு திருமணம் சொன்னேன் இல்லையா, தாவீது திருமணம் நீங்க பார்த்தீங்கன்னா இன்னும் அதிர்ச்சி தரும் சம்பவம் அது. தேரோப் என்பது மில்காலுடைய அக்காக்கு தான், மீகாலுடைய அக்காக்கு தான் இந்த நியமிக்கப்பட்ட மனுஷன் எழுத்தின்படியே. இது விரும்பிச்சு ரெண்டாவது பெண்ணு மீகாள், இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு, இரு எனக்கு வேணும், இந்த பொருளை எனக்கு வேணும். ரெண்டாவது பசங்கெல்லாம் விரும்புவாங்க, கடைசி பசங்கெல்லாம். அதனால் வீட்டில் இருக்கவங்க சரின்னு சொல்லிட்டுருவாங்க. அந்த மாதிரி தேரப் சரி, இது ஆடு மேய்க்கிறவன் சரி பரவாயில்ல நீ எடுத்துக்கோ. தாவீது கொன்றது பதினாயிரம், சவுல் கொன்றது ஆயிரம். இந்த இந்த ஒரு விளம்பரம் என்ன பண்ணுச்சு, எல்லாரும் தாவீதை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது உண்மை. எல்லா பெண்களும் இஸ்ரேலில் இருக்க பெண்களுக்கெல்லாம் இவர் ஒரு பெரிய கதாநாயகன் ஆயிட்டார். தேசத்தை காப்பாற்றி கொடுத்தாருன்னா இல்லை, ஒரே மனுஷனை வந்து தீர்த்து காட்டிட்டாயா, ராஜா வேஸ்ட்டு அப்படின்ற பேர் வந்துடுச்சு. தாவீது கொன்றது பதினாயிரம், சவுல் கொன்றது ஆயிரம். இந்த பாடல் என்ன ஆயிடுச்சுன்னா தாவீதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை கொடுத்துச்சு. அன்னைக்கே ஆரம்பிச்சிச்சு சவுலுடைய இருதயத்திலே கொல்லிய வச்சுட்டாளுக்கு எல்லாம் சேர்ந்து, இந்த பொம்பளை பசங்களாம் சேர்ந்து, அவங்க யாருன்னு கூட தாவீதுக்கு தெரியாது. தாவீதை போய் தெரியாத இருக்க முடியுமா? கோலியாத்துடைய சம்பவத்துல தெரியாதவங்களாம் தெரிய வந்துச்சு. இப்போ போய் பார்த்தாக்கா வீட்டில் ரெபேக்காலுக்கு ஒரு ஷாக்கு, என்னடா கூடாரம் இருக்கு, நம்ம கல் வீட்டில் வாழ்ந்தோம், ஒட்டகம் இருந்துச்சு உண்மைதான், கார் இருந்துச்சு உண்மைதான், என்ன டீசலு அந்த பஞ்சர் போடுற கிட்டெல்லாம் நம்ம வீட்டில் இருக்குது, அவங்க வீட்டில் இருக்குது, எல்லாம் உண்மைதான். ஆனால் வீட்டுக்கு போய் பார்த்தா வீடு லீஸ்க்கு இருக்குது, பெரிய பங்களா, ஆனால் லீஸ்க்கு இருக்குது. எப்படி இருக்கும்? சில பேர் பார்த்தோன்னே நல்ல வசதியான வீட்டில் வாழ்வான், சொந்த வீடா வாடகை வீடான்னு கூட தெரியாது. அதை கேட்கறதுக்கு நம்ம ஆட்களுக்கு நிதானம் இருக்காது, பொறுமை இருக்காது. எதையோ ஒன்று கற்பனையில் போய் வாழ்க்கை பட உள்ளே போயிடுவாங்க, அப்புறம் ரொம்ப व्यசனப்படுவாங்க. இந்த அம்மா என்ன பண்ணுது, போய் பார்க்குது, கூடாரம் பரவாயில்லை, ஈசாக்குக்கு நம்ம ஆறுதலாக இருக்கலாம், இந்த இருப்பிடத்திலே நம்ம என்ன செய்யணும், ஆறுதலாக இருக்க கற்றுக்கொள்ளணும். இது நல்ல வசதியாக வாழ்ந்த வீட்டில் வந்த பெண்ணுக்கு இப்படிப்பட்ட குணாதிசயம். சிலது பின்னணியெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும், ஆனால் முன்னணியில் இருக்கிறதை போல பாவித்து பேசுகிறவர்களும் பழித்து பேசணும் பிறரை அற்பமாக எண்ணுகிறவர்களும் இருக்கிறாங்க. இவர்களுக்கு திருமண ஆசீர்வாதம் என்பதே இருக்காது. பெருமையில் இருக்க கர்த்தரை எதிர்த்து நிற்கிறான், எதிர்த்து நிற்கிறார். முப்புரி நூல் சீக்கிரமே அறாது. கர்த்தர், கணவன், மனைவி ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கிறாங்க அந்த வீட்டில், குழந்தைங்களாம் அப்புறம். முதல்ல இது எங்கே கிட்டே போக முடியாது. இது என்ன, இது இப்படி இருக்குது, அது என்ன அப்படி இருக்குது, இதை மாற்று அதை மாற்று அதை மாற்று இதை மாற்றுனா என்ன அவன் ஈசாக்கு ஈசாக்கு இந்த அம்மாவோட இருக்கிறதோட போய் ஆட்வர்ஸுக்கு போயிடுவார். புது கல்யாணம் வேறாச்சு, இந்த நட்டு வாங்கணும், போல்டு வாங்கணும், எல்லாம் மல்லிப்பூ வாங்கணும், அல்வா வாங்கணும், பட்சணம் வாங்கணும், ஸ்வீட் வாங்கணும், நல்ல பதார்த்தம் வாங்கணும்னு பார்த்தா இவர் இந்த அம்மா பேசுகிற பேச்சுக்கு என்ன செய்யணும், கொளுத்துக்காரனை தேடி போகணும், மேஸ்திரியை தேடி போகணும், சிமெண்ட் கடையில் நிற்கணும். ஏன் வீடு கட்ட போறீங்களா? இல்லை, இருக்கிற வீடு பிடிக்கல வந்த புது பொண்ணுக்கு.